வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. Viduthalai part 2, Viduthalai 1 வந்து நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. அந்த படம் வந்து சில ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த படத்துல வந்து சொன்ன கதை வந்து இவரை குறித்தா அவரை குறித்தா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதை நகர்ந்த விதம் வந்து காட்டுக்குள்ள இருந்த வீரப்பன் குறித்தது ஒரு விஷயம் போகுது. அந்த தேடுதல் வேட்டையில கர்நாடக அதிரடிப்படையும் தமிழ்நாட்டு அதிரடிப்படையும் செய்த பல்வேறு அத்துமீறல்கள், அதுவும் வந்து வாச்சாத்தி அப்படின்னு சொல்லப்படுகிற கிராமத்துல அந்த பெண்கள் மீது நடத்தப்பட்ட அடக்குமுறை, அத்துமீறல், பயங்கரமான ஒரு பெரிய கொடூரமான சம்பவங்களினுடைய ஒரு விஷயம்லாம் அதில் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இரண்டாம் பாகத்தில் அது ரொம்ப அதிகமாக வெளிப்படையாக அது இருக்கும், அதோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்லாம் அப்போது பேசப்பட்டுச்சு. விடுதலையினுடைய தாக்கம் அப்போ அந்த அரியலூருடைய அந்த ரயில் அந்த மேம்பால குண்டு வெடிப்பு அப்படின்னு பல விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த படம் ஒரு பெரிய தாக்கத்தை அப்போ ஏற்படுத்துச்சு. அது சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்றத மக்களே யூகிச்சுக்கிட்டாங்க. இவங்களை பத்தி தான் சொல்லியிருக்காங்க, இந்த கதை தான் இது, இதுதான் அப்படின்னு சொன்னாலும் தெளிவாக வெற்றிமாறன் என்ன பண்ணிட்டாருன்னா, இது வந்து இந்த கதை யாரையும் குறிப்பிடும் கதை அல்ல, இது வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கற்பனை கதை அப்படின்னு டிஸ்கிளைமர் முதலே போட்டாரு. அவர் என்ன டிஸ்கிளைமர் போட்டாரும் நம்ம பார்க்குற நமக்கு தெரியும் அது யாரை பத்தி பேசியிருக்காங்க, அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சாரார் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் எடுக்காம அங்கே நடந்த பல்வேறு விஷயங்களினுடைய தொகுப்பாக அந்த படத்தை நம்ம பார்த்திருந்தோம். சரி, இரண்டாம் பாகம் இப்போ வருது அப்போ வருதுனாங்க, அது பாட்டு ஓடிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா இப்போ இரண்டாம் பாகம் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. 20ஆம் தேதி நம்ம அது வரப்போகுது. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நம்ம அந்த படத்தை பார்க்க போறோம். அதோட ஆடியோ லான்ச் நடந்து அதோட அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டீசர் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த டீசரில் சொல்லப்பட்ட வாசகங்கள் வந்து இன்னைக்கு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் சர்ச்சையை சும்மா ஏற்படுத்தலைங்க, நியாயமா இருக்கிறவங்க அந்த அந்த வாசகம் அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது. ஆனால் இந்த தமிழ்நாட்டை துண்டாடணும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும், தமிழ்நாட்டை கலவரப்படுத்தணும், தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வசனங்கள்லாம் பெரிய பரபரப்பையும் அவர்களுக்கு பெரிய எரிச்சலையும் உட்கார்ற இடத்துல எல்லாம் எரிச்சல் உண்டாகிற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த டீசர் உருவாக்கி வச்சிருக்கு. அதற்கு என்ன அப்படி பெருசா சொல்லிட்டாரு அப்படின்னா, இப்ப இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து முக்கியமாக பேசப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல யாரும் ஒற்றுமையா இருந்துடக்கூடாது, அதாவது அவர்கள் வந்து பிரிவினை பேசுகிற மக்களா மாறணும், மதத்தின் அடிப்படையில பிரிஞ்சு போகணும், சாதியின் அடிப்படையில அங்கங்க அடிச்சுக்கிட்டு சாகணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒடுக்கப்பட்டோர், நாங்க வந்து மேல் சாதி நீங்க கீழ் சாதி அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை இருக்கணும், பிரிவினைவாதம் பேசணும். இதெல்லாம் பேசுகிற மக்களாக இருந்தால் இந்த தமிழ்நாடு ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களுக்கு எதிரே இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா இந்த தமிழ்நாட்டுல அப்படி பிரிவினை பேசுகிற விஷயங்கள் எல்லாம் குறைவலா இருக்கு. ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் என்னதான் சாதிய கட்டமைப்புகளை உள்வாங்கி அதுல பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைச்சாலோ, இல்ல அதை வந்து உள்வாங்கிட்டு ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரு கலவர பூமியாக மாத்தலாம்னு நினைச்சாலோ, நினைக்கிறவர்கள் எண்ணத்துல மண்ணை போடுற மாதிரி எந்த சம்பவத்தை தூண்டி விட்டாலும் அது உடனடியாக அவர்களாலே அணைக்கப்படுது.
ஒரு கிராமத்துல ஒரு சாதி மோதல் ஏற்படுத்துறாங்க. உடனே அந்த சாதி மோதல் அந்த கிராமத்து மக்களாலேயே இது எவனோ ஏற்படுத்தி விடுறான்பா, அந்த மூணாம் ஆள் யார் அப்படி கண்டுபிடின்னு சொல்லி அவங்களே அந்த விஷயத்தை மடை மாத்தி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பெரிய பூதாகரமான விஷயமாக மாறாமல் அப்படியே அமுக்கப்படுது. கொஞ்ச நாளாவே பல இடங்கள்ல பல பேர் அதை முயற்சி இருக்கிறாங்க, அது நடக்க மாட்டேங்குது. அதை இந்த படத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நீங்க பிரிவினைவாதம் பேசுறவங்க, நீங்க மதத்தின் பேரால சாதியின் பேரால ஒரு விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இவங்க எல்லாருமே அவர்கள் எல்லாருமே நமக்கு எதிரானவர்கள் தான். தோழர்கள் எல்லாருமே நம்முடைய வந்து நம்ம வந்து ஒன்றுபடணும்னு பேசுறவங்க, உழைக்கும் வர்க்கம் எல்லாமே நம்முடைய தோழர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் அதுல கொண்டு போயிருக்காரு vijay sethupathi. Vijay சேதுபதியுடைய கதாபாத்திரம் அப்படி வடிவமைச்சிருக்காரு வெற்றிமாறன். வெற்றிமாறனுடைய அந்த விஷயத்தை விட கடைசியாக அந்த டீசர் முடியும் போது ஒரு விஷயம் ஒண்ணு வரும். அது யார சொன்னார் இப்ப அப்படின்னா எல்லாரும் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அதாவது என்னன்னா, நீங்க வந்து இங்க சித்தாந்தம் பேசுகிறவர்களை தாண்டி நீங்க வந்து ரசிகர்களை உருவாக்குகிறவர்களாக ஒரு கூட்டம் இருக்கும். அவர்களுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்காது, ஒரு விஷயம் அவர்களுக்குள்ள சரியான புரிதல் இருக்காது. அவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும். அந்த ரசிகர்களை உருவாக்குகிறவர்களால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இப்ப ரசிகர்களை உருவாக்குறவங்க எல்லாருமே நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போறேன்னு ஆரம்பிக்கிறாங்க. எல்லா திரைத்துறையிலிருந்து வர எல்லாருக்கும் இந்த வசனம் பொருந்தும். அவர்கள் வந்து சரியான புரிதல் இல்லாம அவங்க வந்து ஒரு தலைவர்களாக உருமாறுறாங்கன்னா அந்த தலைவர்கள் உருவாக்குகிறவர்கள் ரசிகர்கள் தான். ரசிகர்களை மட்டுமே உருவாக்கினா மட்டும் போதாது, அவர்களால் மாற்றம் வராதுன்றார். மாற்றம் வராது அப்படின்னு சொல்லும் போது இங்க ரசிகர் பலத்தால நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடியவர்கள், வந்தவர்கள், இனி வரப்போகிறவர்கள் அப்படின்ற கணக்குல பாத்தீங்கன்னா, ரசிகர்கள் பலத்தால நான் வந்து ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்னா, ரசிகர்கள் பலம் மட்டும் இல்ல, தொண்டர் பலமும் இருந்தது, திராவிட சித்தாந்தமும் உள்ள இருந்துச்சு. திராவிட கொள்கையோடு வந்தவர்களால் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியுது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவங்க வந்து குறிப்பிடலாம். திரைத்துறையிலிருந்து தான் வந்தார். அவங்களால் ரசிகர்களை மட்டும் தான் உருவாக்க முடியும்னா அந்த ரசிகரை மட்டும் அவர் உருவாக்கல. ரசிகர்களா இருந்த எல்லாரையும் அவர் வந்து தொண்டர்களாக ஏற்கனவே வச்சிருந்தார். அவங்க ஏற்கனவே அண்ணாவுடைய பாசறையில வளர்ந்தவர்கள், பெரியாருடைய கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டவங்க, அண்ணாவுடைய கொள்கைகளை வந்து பரப்புரையாக கொண்டவர் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் அவர் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு அரசியலுக்கு வந்து அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார்றதுக்கு முன்னாடியில இருந்தே திராவிட கொள்கையோடு பயணித்தவர். அதனால அவர் வெறும் சும்மா ஒரு நடிகர், அப்படியே வந்து அரிதாரம் பூசிட்டு வந்துட்டாரு. வந்த உடனே அவரே ஒரு பல படங்கள்ல அவர் வந்து நடிச்சிட்டாரு. நடிச்ச உடனே அவருக்கு ஒரு பெரிய புகழ் கிடைச்சிருச்சு, டக்குன்னு ஒண்ணு முதலமைச்சர் நாற்காலில உட்காந்துட்டாருன்னு எதிர்பார்த்தா அதுதான் இல்லை. ஆல்ரெடி அவருடைய அரசியல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அந்த அரசியல் திராவிட கொள்கையினுடைய அரசியல், திராவிட கொள்கையுடைய அந்த மக்களால் அவர் வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியுது. அவர் இருக்கும் வரை அவர் அசைக்கவே முடியல.
அந்த அளவுக்கு மக்கள்கிட்டயும் அவர் பேர் வாங்கியிருந்தாரு. மக்களும் அவரை அந்த இடத்துல உட்கார வச்சு கொண்டாடினாங்க. அதனால இந்த இந்த காலகட்டம், இந்த இந்த கதை பேசப்படுகிற காலகட்டம் வந்து சொல்லப்படுகிற நபராக இப்போ வந்து ஒரு சில புல்லுருவிகள் என்ன பண்றாங்கன்னா எம்ஜிஆரை குறிப்பிட்டாருன்னு கிளம்பி வராங்க. அது எம்ஜிஆரை குறிப்பிடல, அப்ப வேற யாரு குறிப்பிட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்ப நம்ம பாக்குறோம், இப்ப நீங்க ஒரு பார்வை பார்த்திருப்பீங்க, அந்த டீசர் நிச்சயமா உங்க பார்வைக்கு வந்திருக்கும், எல்லாரும் பார்த்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கும். இப்ப நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு தோற்றம் இருக்கு. இந்த தோற்றத்துல ரெண்டு பேர் என் கண்ணு முன்னாடியே வந்துட்டு போறாங்க. அந்த ரெண்டு பேர்ல மிக முக்கியமான ஒரு நபர் யாரு அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழ்நாட்டை எப்படியாவது வந்து தமிழ்நாட்டை துண்டாடிட முடியுமா, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வயிறு வளர்க்க முடியுமா அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிற நம்முடைய அருமை சகோதரர், நண்பர், நடிகர், இயக்குனர், சினிமாக்கார், கதை வசனகர்த்தா, நிஜத்திலும் கதை வசனகர்த்தா, திரையிலும் கதை வசனகர்த்தா, உருட்டு கதைகளுடைய மன்னன், உருட்டு மன்னன் நம்ம seeman தான். seeman வந்து தொடர்ச்சியாக கடந்த 10 ஆண்டுகளாக அவர் தன்னை வளர்த்திருக்கிறார். தன் ரசிகர்களாக ஒரு கூட்டத்தை உருவாக்கி, அவருக்கு ரசிகர்கள் தான், தம்பிமார்களா இருக்கிறவங்க யாரும் தொண்டர்களே கிடையாது. அரசியல் அவங்களுக்கு ஒரு மண்ணும் தெரியல, அவங்க மூளைச்சலவை செய்யப்பட்ட மனிதர்களாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் உரைச்சிருக்கு, ஆஹா நம்ம போற பாதை தப்பா இருக்கு, நம்மளை வழி நடத்துறவன் தப்பா இருக்கான், இவன் தன்னை மட்டும் வளர்த்துக்கிட்டு இருக்கான்டா, இவன் கூட இருக்க ஒரு 2-3 பேரை மட்டும் தான் வளர்க்குறான், இவன் நமக்கு நிச்சயமாக தமிழ் தேசியத்தை வாங்கி தரமாட்டான், இவன் தன் தப்பானவன் அப்படின்னு சொல்லி. இப்ப நான் அவன் இவன் பேசுறது நான் பேசலைங்க, அந்த மக்கள் சொல்றது, அந்த மக்களுடைய ஒரு நோக்கம், எண்ணம், பேசு பொருள் எல்லாம் அப்படி இருக்கிறதுனால seeman அவர்கள் மீதான ஒரு தோற்றம் இப்போ வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அவர் யார் அப்படின்னு அடையாளப்படுத்த ஆரம்பிச்ச பிறகு அவரை ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிருந்து கொத்து கொத்தாக ஒருத்தர் போனா பரவாயில்லைங்க, கூண்டோடு கலைகிறது மாவட்டம், இந்த மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், மன்னார்குடி மாவட்டம்னு மாவட்டம் மாவட்டமாக பிரிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே அவரோடு இந்த பாதையை வகுத்து கொடுத்தவர்களாக அறியப்பட்டவர்கள் எல்லாம் மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க. கல்யாண சுந்தரம் போயிட்டாரு, வெற்றிக்குமரன் போயிட்டாரு, ராஜீவ்காந்தி போயிட்டாரு, இன்னும் பல பேர் வந்து போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு நாள் புதிய புதியவர்கள் வெளியே போயிட்டே இருக்காங்க. இந்த சம்பவங்களை எல்லாம் மடைமாற்றும் விதமாக அவர் தொடர்ந்து பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு seeman. அதனுடைய தொடர்ச்சியாக தான் சமீபத்துல போய் ரஜினிகாந்த் அவர்கள் கூட சந்திச்சது கூட இந்த பஞ்சாயத்தெல்லாம் மடமாத்துறதுக்காக அவரே கேட்டுக்கிட்டு போய் ரஜினிகாந்தை மீட் பண்ணிட்டு வந்துட்டு, இப்ப கூட நேத்து ஒரு கூட்டத்தினுடைய அந்த வீடியோ பார்த்தேன். அங்க போய் வந்து வேர்க்கு விறுவிறுக்கா சட்டையெல்லாம் வேர்த்து ஊத்துது, ஆனாலும் மனுஷன் விடாம கத்திக்கிட்டு இருக்காரு. என்ன கத்துறாருன்னு பார்த்தேன் நானும். ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் தான் கவனிச்சு பார்த்தேன். அந்த 5 நிமிஷத்துலயே அவர் கத்துன விஷயம் என்னன்னா, நான் ரஜினியை சந்தித்தா உங்களுக்கு என்னடா வந்துச்சு, நான் போய் அவரை பார்த்தா உங்களுக்கு என்னடா வந்துச்சு, உங்களுக்கு என்னடா வந்துச்சு, ஏண்டா சம்பந்தப்பட்டவரே கம்முன்னு தானடா இருக்காங்க. இவர் வந்து கொந்தளிக்கிறாரு. கொந்தளிக்கும் போது யாரடா கார்னர் பண்ணாருன்னு பார்த்தா திமுக கார்னர் பண்ணிட்டு இருக்காரு.
இதுல காமெடி என்னன்னாங்க, இவர் போய் ரஜினிகாந்தை சந்திக்கும் போது சந்திச்சப்ப பேசுற எல்லாரும் விஜயனுடைய ரசிகர் கூட்டம் தான். எங்க அண்ணனை சொல்லிட்டு நடு ரோட்ல நின்னா லாரி அடிச்சு செத்துருவேன்னு சொல்லிட்டு மானம் வீணமே சூடு சொரணையே இல்லாம நீ வந்து கன்னடக்காரன், அவன் வந்து மராட்டியக்காரன்னு பேசுற, அவன் நடிகனுக்கெல்லாம் வந்து நம்ம அடிக்கிற அடியில, ரஜினிகாந்துக்கு அடிக்கிற அடியில நீ எந்த நடிகனுக்கும் அந்த ஆசை வரக்கூடாதுன்னு பேசிட்ட அந்த வாய் தான் போய் இப்போ வந்து அப்படியே பவ்யமா கையை கட்டிக்கிட்டு அப்படியே பல்ல காட்டிக்கிட்டு பம்மி பதுங்கி அவர் பக்கத்துல நிக்கிற, அவர் ஒண்ணு தோளோட தோள் அணைச்சு நின்றுட்டு 2 மணி நேரமா கதை பேசுனீங்க, 1 மணி நேரமா கதை பேசுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, மானமே இல்லையாடான்னு கேள்வி கேட்டது வந்து திமுகவை சேர்ந்தவரெல்லாம் கிடையாது. அவங்க 1-2 பேர் கேட்டிருப்பாங்க. ஆனா அதிகமா ட்ரோல் பண்ணது வந்து யாருன்னு அப்படின்னா விஜயனுடைய ரசிகர்கள் தான். அந்த புகைப்படம் போட்ட எக்ஸ் தளத்தில் தான் இந்த இவ்வளவு கேள்விகளும் பயங்கரமா வந்துச்சுன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றத இந்த விடுதலை பார்ட் 2ல வரக்கூடிய சில வசனங்கள் சீமானுக்கும் பொருந்தும். உனக்கு லைக் படாது இது, உன்னால சித்தாந்தம் உருவாக்க முடியாது, உன்னால வந்து ஒரு உருப்படியான மக்களை உருவாக்க முடியாது, நீ அதுக்கு லாய்க்கு இல்ல, ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க, உன்னால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்ற வசனம் அந்த டைலாக்கு சீமானுக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க எனக்கு தெரியலங்க. என் பார்வையில நான் பார்த்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதே டைலாக் அப்படியே பொருத்தமா விஜய்க்கும் பொருந்தும். அவரும் இது வரைக்கும் அரசியல்ல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. இது வரைக்கும் அரசியல் புரிதலே இல்லாம இருக்கார். இது வரைக்கும் அவர் என்ன அரசியலுக்காக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இறங்கி வந்து செஞ்சுட்டாருன்னு இன்னி வரைக்கும் ஒன்றும் தெரியலங்க. அவங்க அப்பாவாவது கொஞ்சமாவது திமுக திராவிட இயக்கத்தோடு பழகி வந்தவர், ஓரளவுக்காவது திராவிட கொள்கையினுடைய பல்வேறு விஷயங்கள் தெரிந்தவர். ஆனா அவங்க அப்பா சொல்றதையும் கேட்காம யாரோ 4 பேர் சொல்றதை வச்சுக்கிட்டு, அதுவும் வந்து கார்பரேட் ஸ்டைல் ஆஃப் அரசியலை பண்ணணும்னு களமிறங்கி இப்ப வரைக்கும் விஜயால் ஒரே ஒரு செங்கலை கூட இங்கிட்டு அங்க நகர்த்த முடியலங்க. ஒரு வருஷத்தை தாண்டிட்டார். ஆக அவர் ரசிகர் பலம் அதிகம் மிக்கவர் தான். இப்ப இந்த வசனத்தில் சொல்ற மாதிரி அதிக ரசிகர்களை கொண்டவர்களால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்றாருல்ல, அது உண்மை. ரசிகர் பலம் மட்டுமே மாற்றம் ஏற்படுமான சத்தியமா ஏற்படாது. ஏன்னா அந்த ரசிகர்கள் தொண்டர்களே கிடையாது. அந்த தொண்டர்கள் அரசியல் புரிதலோடு இருக்கிற தொண்டர்களா இருந்தாதான் நாம யாருக்கு வாக்களிக்கணும், யார் நம்மை ஆளப் போகிறவர்கள், யார் நம்மை ஆள வேண்டும் என்று தீர்மானிப்பார்கள். இந்த புரிதல் விஜய் ரசிகர்கள் இருக்கானா சுத்தமா கிடையாது. 1-2 பேரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து அடுத்து உடனே பெரிய ஆட்சி அதிகாரத்தையோ 26ல நாங்க தான் முதலமைச்சரோ கனவு தான் காண முடியாது. கனவு கூட காண முடியாது. நிஜத்துல நடக்கதா இல்லையானது அப்புறம் விஷயங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. கனவு காண்பதற்கு கூட தார்மீக ஏடா அவர் கனவா இருந்தாலும் நியாயம் வேணாமான்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கனவில் கூட உங்களுக்கு நியாயம் இல்லாத ஒரு விஷயம் தான். நீங்க பேராசைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட டபுள் பேராசை.
ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளவு முட்டாள்கள் கிடையாது. நீ நேரா இறங்கி வந்தவொடனே உனக்கு ஓட்டை போட்டு உன்னை கூட்டு வந்து நாற்காலியில உட்கார வச்சிட மாட்டாங்க. இப்ப நீங்க விஜய் உண்மையிலேயே இந்த தமிழ் மண்ணை ஆள்வதற்கு தகுதி படைத்தரா அப்படின்னு கேட்டா அது இப்ப கிடையாதுங்க. அப்ப எப்ப அப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு அவர் ஆள்றதை பற்றியோ அவர் முதலமைச்சரா உட்கார்றதை பத்தி எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. யார் வேணா இந்த மண்ணை ஆளட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு முன்பாக இந்த மக்களுக்கு என்ன துரும்பை கிள்ளி போட்டார், என்ன பெரிய விஷயத்தை இவர் செஞ்சு இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக செஞ்சு கிழிச்சிட்டாரு. இதுவரைக்கும் தன் படங்களில் கூட இந்த நாட்டு மக்களுக்காக இல்ல மக்கள், அதாவது அவரை நம்பி இருக்கிற ரசிகர்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய காட்சிகளை கூட வைக்கலங்க. அவருடைய எல்லா படங்களிலும் பாத்தீங்கன்னா சிகரெட்ல எப்பவுமே போச்சிட்டு இருப்பாரு, சரக்கு எப்பவுமே இருக்கும், ஆல்வேஸ். இது ரெண்டுமே அவர்களை வழி நடத்துகிற விஷயம். இல்ல பொண்ணு பின்னாடி போயிட்டு இருப்பார். இதை தவிர விஜயால் இந்த மாற்றம் நடந்தது, விஜயால் இந்த பெரிய விஷயம் நடந்துச்சு, இந்த கதையினால் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்வதற்கு ஒரு படம் கூட விஜய் படம் இல்லை. ஒருவேளை முன்னாடி ஒரு வேளை நடிச்சிருக்கலாம். இப்போ சமீபத்திய படங்கள் எல்லாம் கமர்ஷியல்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்து 100 பேரை வெட்டுறது, ஒரே மனுஷன் 100 பேரை வெட்டுறது, இறங்கி அடிக்கிறது, இல்ல டம்ளர்ல பத்தாது அண்டால குடுன்னு கேட்கறது. ஆனால் அப்படி திரையில நடிச்சுட்டு வெளியில வந்து சாராய சாம்ராஜ்யத்தை ஒழிப்போம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம்னு பேசுறது. திரையில் ஒரு மாதிரியும் நிஜத்துல ஒரு மாதிரி இருந்தா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? வாய்ப்பு இல்லை. ஆக viduthalai 2 சொன்ன வெற்றிமாறனுடைய வசனம் விஜய்க்கும் பொருந்தும் அப்படின்னு தான் என் பார்வையில நான் பார்த்திருக்கேன். நீங்க இதை வந்து என்ன முடிவுல பார்த்திருக்கீங்க? viduthalai 2 நிச்சயமாக என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? நிஜமாவே அந்த கலியப்பெருமாள் என்கிறவருடைய நிஜமான கதையா, இல்லை இந்த கதை என்ன சொல்ல போகுது, இதுல இன்னும் வேறு என்னென்ன விஷயம்? ஏன்னா இந்த சொல்லப்பட்ட அந்த டீசர்ல வாச்சாத்தியார் பெண்கள் சம்பந்தமா எதுவுமே இல்லை. முதல் பாகத்தில் விட்ட இடத்தை தொடணும்னா அது இங்க இல்லவே இல்லை. வேற ஒரு களம் காட்டப்படுது, வேற ஒரு விஷயங்கள் காட்டப்படுது, அதுல இப்படிப்பட்ட வசனங்கள்லாம் வருது. படிக்காதவனானு தலை தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததுனால தான் நீ இங்க உட்கார்ந்துருக்க அப்படின்ற ஒரு வசனங்கள்லாம் வருது. இது யாரை குறிப்பிடுகிறது அப்படின்லாம் ரொம்ப உற்று நோக்கி கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. நிச்சயமாக viduthalai part 2 நிறைய அரசியல் பேசுது. அந்த படம் வந்த பிறகு இன்னும் என்னென்னலாம் அரசியல் தாக்கங்கள் ஏற்படும், என்ன பஞ்சாயத்துகளை அது உருவாக்கும், இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டினுடைய கடைசியிலே viduthalai part 2 எழுப்புகிற கேள்விகளுக்கு புதிய ஆண்டில் என்ன பதில் கிடைக்க போகுது, அது வருகிற அடுத்தடுத்த மாதங்கள்ல எந்தெந்த அரசியல் தலைவர்களுக்கு பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தி அவர்களெல்லாம் வந்து மண்டை உருள போகுதுன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மண்டை உருள போகுதுன்னா கருத்து மோதல்ல தான் சொல்றேன் நான், நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. இது எவ்வளவு தூரம் viduthalai part 2 ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும்னு படம் வெளியான பிறகு நம்ம பேசலாம். இன்னும் பல சுவாரஸ்யங்கள் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.